ஓம் மகா நமக குரு வாழ்க சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நம்ம இந்த வீடியோன் மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி குலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பா இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ராசி அன்பர்களுக்கான வீடியோ இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டானது பாத்தீங்கன்னாக்கா எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ஆண்டின் தொடக்கமே உங்களுக்கு வளர்ச்சி நிறைந்த ஒரு ஆண்டா இருக்க போகுது அப்படின்ற மட்டும் ஆனித்தரமா சொல்ல விரும்புகிறேங்க பனிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை எல்லா மனிதர்களுக்கும் ஒரு சில யோகங்கள் உருவாகும் அந்த யோகங்கள் இந்த வருடத்துல உங்களுக்கு தொடங்க ஆரம்பிச்சிருக்குன்ற விதிங்க இந்த வருடத்தில் இதை நீங்க சரியா பயன்படுத்திக்கிறது உங்களோட அறிவின் திறமை அப்படின்ற விதிங்க ஒரு எடுத்துக்காட்டு ஒன்னு சொல்ல விரும்புகிறேன் என்ன விளக்கம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த தான் ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு குழந்தைங்களும் பிறந்தோம் அப்படின்னாக்கா கண்டிப்பா டே டைமை குறித்து வச்சிட்டு ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஜாதகத்தை எழுத வச்சிருக்கோம் ஆனால் அந்த நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அரச பரம்பரையில் வாழ்ந்த நபர்களுக்கு மட்டும்தான் ஜாதகங்கள் எழுதப்பட்டிருப்பாங்க மற்றவங்களுக்குலாம் ஜாதகம் எழுதப்பட்டிருக்காது அப்போ அவங்கலாம் நல்லபடியாக தானே வாழ்ந்தாங்க திருமணம் பண்ணாங்க குழந்தை பேர் பெற்றெடுத்தாங்க பிரச்சனை பிரச்சனைகள் பிரிவுகள் இல்லாமல் வாழ்ந்தாங்களே ஆனால் இந்த நேர காலகட்டத்தை இந்த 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 காலகட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஜாதகங்கள் எழுதி சரியா ஒரு ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம திருமணத்தெல்லாம் பண்றோம் ஆனா அப்படிப்பட்ட திருமண விஷயங்கள்லாம் தடைபட்ட போகுது நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே ச நல்லதுன்னு நினைக்கிறோம் கெட்டதாக நடக்குது இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வயது கடந்தாலும் சரி ஒரு காலத்தை காத்துக்கிட்டே இருப்பாங்க இந்த காலகட்டங்கள் ஒரு ஜோசியட்ட போயிட்டு இந்த காலகட்டத்தை இப்போ குறித்து வச்சுக்குவாங்க அதாவது ஒரு ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஜாதகத்தை எழுத மாட்டாங்க அவங்களோட நட்சத்திரத்தை மட்டும் அன்னைய நட்சத்திரம் எது அப்படின்றத குறித்து வச்சுக்குவாங்க அந்த நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் இடத்துக்கு குரு பகவான் என்றைக்கு அந்த வருட காலகட்டங்களில் ஒரு வருட காலம் இருக்குங்க அந்த அந்த வருட ஏதோ ஒரு நல்லது தொழில் சார்ந்த விஷயங்களா இருக்கலாம் குடும்பம் குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்வுகளாக இருக்கலாம் குழந்தை பேர் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கலாம் அந்த ஒரு சுப நிகழ்வுகள் நடந்துட்டால் அதன் மூலிமா வளர்ச்சி அடையீங்க அதில் முக்கியமா நான் சொல்ல விரும்புறது என்னன்னாக்கா இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டின் தொடக்கம் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை காத்திருக்க போறீங்க அப்ப வருகின்ற ஜனவரியிலிருந்து மே மாதம் பதினான்காம் தேதிக்குள்ளார நீங்க ஏதாவது ஒரு செலவுகளை சுப நிகழ்வுகளை உங்க குடும்பத்தில் ஏற்படுத்தி கொண்டே தீரணும் திருமணம் நடைபெறலையா கண்டிப்பாக கண்டிப்பா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார கன்ஃபார்மாக திருமணத்தை முடிச்சுக்கோங்க ஏன் என்ன காரணம்னாக்கா பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை தான் இந்த குரு பகவான் உங்களோட ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வருவார் ஒவ்வொரு ராசிக்கும் ஏழாம் இடத்துக்கு இந்த குரு பகவான் வருவார் அந்த விதிகளானது இந்த ஆண்டின் தொடக்கத்தில் மே மாத போகுது அப்ப திருமணமாகாத நபர்கள் யாரா இருந்தாலும் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் திருமணத்தை முடிச்சுக்கிட்டீங்கன்னாக்கா உங்களோட சுய ஜாதகத்தில் தாரதோஷம் மாங்குலி தோஷம் புத்திர தோஷம் வித தோஷம் வேணாலும் இருந்துட்டு போதுங்க நீங்க ஜாதகத்தை கூட பார்க்க வேண்டாம் பெண்ணுக்கும் பையனுக்கும் பிடிச்சிச்சா இந்த ராசி அன்பர்கள் கண்டிப்பா திருமணத்தை முடிங்க உங்க உங்க வாழ்க்கையில பிரிவுகளோ பிரச்சனைகளோ குழந்தை பெரு தடைகளோ ஏற்படாது இந்த அந்த திருமணம்ன்றது ஒரு பந்தத்தை உருவானா அதுக்கு வந்து ஒரு அறுபத்தி வருட காலகட்டங்கள் அதுக்கு வள வளர்ச்சிகள் உண்டு அப்போ திருமணத்துக்கு பிறகு அறுபத்தி வருட காலகட்டங்கள் சீரும் சிறப்புமா கணவன் மனை உறவுகள் பிரிவு இல்லாமல் பிரச்சனைகள் இல்லாமல் குழந்தை பேரை பெற்றெடுத்து அந்த குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீங்கள் செய்துட்டு போகக்கூடிய அளவுகளுக்கு வாய்ப்புகள் கொடுத்துரும் அதனால இந்த விதிகளானது இந்த விருட்சிகராசி என்பர்களுக்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாத காலகட்ட வரலும் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க அதனால இந்த விருச்சிகராசி அன்பர்கள் திருமணம் வண்ணம் பண்ணாத நபர்கள் யாராக இருந்தாலும் திருமணத்தை கண்டிப்பாக முடிச்சுக்கங்க அதே போல குழந்தை பேருக்காக காத்துட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த வருட காலகட்டத்தில் ஆன்லைன் தொடக்கமே உங்களுக்கு குழந்தை பேருக்கான அமைப்புகளும் பிரகாசமாக இருக்கு குழந்தை பேரை தள்ளி போடாம நீங்க குழந்தை பேரு அமைப்புகளை ஏற்படுத்திக் கொள்றது ஓரளவுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் இருக்குதுங்க அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த வருட காலகட்டத்தில் குரு பகவான் பார்க்கக்கூடிய இடம் எல்லாமே புனிதமடையும் அப்போ இந்த குரு பகவான் பரிபூர்ண பார்வை உங்கள் ராசி கிடைக்கிறனால இந்த நேர காலங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தணும் அப்போ குடும்பத்தில் மன நிம்மதி மன சந்தோஷங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி ஏற்படுறது குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் பண்றது சுபகாரியங்கள் செய்யறது வீடுமனை வாசல் வாங்குவது வீடுமனை வாசல் கட்டுவது குடிபெயர்வு குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறது இது மாதிரியான சுப நிகழ்வுகள் செய்யக்கூடியதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத சொல்லலாம் அதே போல இந்த குருவின் பார்வை மூன்றாம் இடத்துக்கு பல இருக்கு மூன்றாம் இடமானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா முயற்சி ஸ்தானம் வெற்றி ஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்புங்க உங்களோட இளைய சகோதரத்தை சொல்லக்கூடிய அமைப்புகள் அதே போல் விரு விருச்சிக ராசி இந்த நேர காலகட்டத்தில் உங்கள் இளைய சகோதரத்தினால ஆதாயங்கள் பெறதுனால இருக்கு ஆதாயம் பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கிறனால ஒரு சொந்த தொழில் நீங்கள் செய்துட்ருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த நேர காலகட்டத்தில் சொந்த தொழிலுக்கு பார்ட்னர்ஷிப்பாக உங்களுடைய இளைய சகோதரத்தை போட்டுட்டு நீங்கள் செய்தீங்கனாக்கா அதனால் வளர்ச்சிகள் பெறக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இந்த ஆண்டாக இருக்க போகுதுன்றீங்க அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு பதினோராம் லாபஸ்தானத்துக்கு குருவின் பரிபூர்ண பார்வை மே மாதம் வரலும் இருக்க போகுது அப்போ லாபஸ்தானத்துக்கு குரு பகவான் பார்க்கறதுனால இந்த நேர காலகட்டத்தில் ராசி அன்பர்கள் உழைக்கிறதுக்கு ரெடியாக காத்துட்டுருங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அளவுக்கு வளர்ச்சிகள் பெற போகிறீங்க ஏன் என்ன காரணம்னாக்கா லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது எந்த அளவுக்கு உழைப்பு உழைப்பு மேலே இன்னைக்கு எட்டு மணி நேரம் டியூட்டியாக பத்து மணி நேரம் டூட்டி பார்க்கறதுக்கு ரெடியாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்றுக்கு டபுளாக பண உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுதுங்க அதே ஒரு முயற்சி எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா கண்டிப்பா இந்த நேரத்தில் எடுங்க அந்த காரியம் கண்டிப்பா வெற்றி பெற்றே தெருவீங்க வேலையே நிரந்தரமான வேலை இல்லையா இந்த நேர காலங்களில் உங்களுக்கு நிரந்தரமான வேலைவாய்ப்பு உருவாகும் அதுக்கான வேலை வாய்ப்புகளை நோக்கி நீங்க செயல்படுவது நல்லா இருக்கும் அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கேன் சார் எனக்கு வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்னாக்கா கன்ஃபார்மாக உங்களுக்கு அரசு உத்தியோகத்துக்கான வாய்ப்புகள் வீட்டின் வாயில் கதவை மே மாதத்துக்குள்ளார தட்டுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு இல்லை சார் நான் இங்க இருக்கிறதுக்குலாம் வாய்ப்பு கிடையாது ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தான் போகணும்னு நினைக்கிறேன் வெளிநாட்டுக்கான வாய்ப்புகள் உருவாகுமா கண்டிப்பா மூன்றாம் இடத்தை குரு கண்டிப்பா வெளிநாடு சென்று செல்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு உங்களோட சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை எடுத்து பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் முயற்சி எடுக்கிறது நல்ல பலன்களை ஒரு விதிங்க அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த குரு பகவானோட பார்வையானது பதினோராம் இடத்துல இருக்கனால ஏற்கனவே திருமணமாகி திருமண வாழ்க்கையில ரத்தான நபர்கள் யாரா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்புகள் இல்லை இல்ல இது வந்து நான் இரண்டாவது திருமணம் எல்லாருக்கும் சொல்லிடுற சொல்றேன்னு நினைக்காதீங்க ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு சார் ஏன்னா இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவானோட அமைப்புகள் உங்களுக்கு சாதகமற்ற அமைப்புகள் இருந்தது கணவன்மனை உறவுகள் பிரச்சனைகள் பிரிவுகள்லாம் சந்திக்கணும்ன்ற விதிகள் இருந்தது அப்ப ஒருவேளை யாருக்காவது கணன்மணி உறவுகளை பிரிந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா விருச்சகராசி அன்பர்களுக்கு இந்த வருட காலகட்டமான பண்ணுது உங்களுக்கு இன்னொரு திருமணம் அமைப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக இருக்குது ஆனால் தெளிவாக பார்க்க மாதிரி பாருங்கள் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் நிறைய பேருக்கு விருச்சகராசி என்பவர்களுக்கு தான் டைவர்ஸ் கேஸுகள் நிறைய நடந்துருக்குங்க அப்ப இந்த டைவர்ஸ் கேஸ் நடந்த இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த வருட காலகட்டமானது உங்களுக்கு ஒரு இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்புகள் உண்டு இந்த மன வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை ஏற்படுத்தி தரும் நீங்க எதிர்பார்த்த மாதிரியான ஒரு நல்ல வரணை நல்ல கணவனையோ அல்லது நல்ல மனைவியோ தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னா இந்த ஜனவரி மாதத்திலிருந்து இந்த மே மாத காலகட்டம் வரலாம் ஒரு வாய்ப்புகள் இருக்கு அதனால பண்ணீங்க அதே முதல் திருமணத்துக்கும் முயற்சி எடுக்கிறீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் இருக்குன்னு சொல்லலாம் அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கே கேது பயிற்சி இந்த ராகு கேது பயிற்சியானது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ராசிக்கு ஐந்தாம் ஐந்தாம் இடத்துல ராகு கேது இருக்கார் ஆனால் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது நான்காம் இடத்துக்கு சுகஸ்தானத்தில் வரதுனால அழியா சொத்துக்கள் வாங்கி வீடு முனைவாசல் வாங்கக்கூடிய யோகங்களும் இந்த ஒரு இடத்துல இருக்கிறத பார்க்க முடியுதுங்க அடுத்து சனி பயிற்சியானது நடக்கிறதுக்குங்க இந்த சனி பயிற்சி இரண்டாயிரத்தி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு செல்ல இருக்கிறார் அப்போ ஐந்தாம் இடத்துக்கு செல்கிறாரு இந்த சனி பகவான் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பாரா அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் பாதகாதிபதியாக இருந்துட்டாலும் கூட சனி பகவான் நிற்கிறது குரு பகவானுக்கு கேந்திரத்தில் ஏன்னா மே மாதத்துக்கு பிறகு ச குரு பகவான் பயிற்சி அடைஞ்சிருவார் அந்த கேந்திரத்தை சனிக்கு கேந்திரத்தில் நிற்பார் அப்போ இந்த இரண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் சனி பகவானால் பெரிய லெவலில் பாதிப்புகள் ஏற்படாது நீங்கள் எதுவும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அடுத்து இந்த குருபகு குரு பயிற்சியானது ஆண்டின் தொடக்கமானது உங்கள் ஜனவரியிலிருந்து மே மாதம் வரணும் சிறப்பாக இருக்கு நல்லதா இருக்கு நீங்க செய்யுங்கன்னு சொல்லிட்டீங்க குரு பயிற்சியானது மே மாதத்துக்கு பிறகு தொடங்க போதே சார் அப்போ ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு குரு பகவான் அது எதுவும் பாதிப்புகளை தருமா அப்படின்னாக்கா அந்த நேர காலகட்டத்தில் புதிய முயற்சி எடுக்கிறதோ புதிய தொழில் தொடங்குறதோ உத்தியோகம் பார்க்குறதோ ஜாமீன் கேஸ் போடுறதோ கொடுக்கலாம் விஷயமோ கண்டிப்பாக செய்யாமல் இருந்துட்டாலே போதுமானதுங்க அப்ப என்ன செய்யணும் இந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கவனமா இருக்கணும் அப்ப எட்டாம் இடத்துல இருந்தா குரு பகவான் எங்கே இருக்கும் பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பார் பன்னிரெண்டாம் அந்நிய தேசம் அயல் நாட்டை சொல்லக்கூடிய இடங்க ஒருவேளை இந்த விருச்சிகராசி அன்பர்கள் அயல் நாட்டில் இருக்கீங்க வெளிநாடுகள் போய் இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல உங்களுக்கு போட்டி பொறாமைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்போ நீங்கள் என்ன செய்யணும் சண்டை சேர்வு இருந்தாலும் அதை நீங்கள் கண்டுக்கவே கூடாது நீங்க பாட்டு உங்க வேலைகளை செய்துட்டே இருந்தீங்கன்னா அதனால பாதிப்புகள் எதுவும் ஏற்படுத்ததுக்கான வாய்ப்புகள் கிடையாது அதே போல இரண்டாம் இடத்தை அந்த நேரத்தில் குரு பார்ப்பார் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் அப்போ குடும்பத்தில் அவ்வப்போது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சலசலப்புகள் மன அழுத்தங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் அது இந்த நேரத்தில் நீங்கள் எதுவும் கண்டுக்கூடாது கணவன் மனைவி ஒரே கருத்து வேறுபாடு இருந்தாலும் அப்படியே நீங்கள் பாட்டு கண்டுக்காமல் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்கன்னா பிரச்சனைகள் வராதுன்னு இருக்கீங்க அடுத்தா பார்த்தீங்கன்னா அந்த நேர காலங்களில் நான்காம் இடத்துல குரு பகவான் பார்ப்பார் அப்போ நான் இந்த வருடத்துல பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வாசல் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் அப்போ இந்த நான்காம் இடத்தை குரு பார்க்க இருக்கிறனால அந்த நேர காலகட்டத்தில் பழமையான வீடுகளை இடித்து புதுமையான வீடுகள் கட்டும்போது பங்காளி உறவுகள் சண்டைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்போ நீங்கள் என்ன செய்யணும் கொஞ்சம் சண்டைகள் வந்தாலும் ஒரு அடி தள்ளி போட்டு நீங்கள் கட்டிக்கிற மாதிரி வீடு வாசல் வேலைகளில் தடை இல்லாமல் நீங்கள் நடத்துறதுக்கு நீங்கள் பார்த்து கொண்டு விதிங்க அப்போ விருச்சகராசி என்பவர்களுக்கு ஆண்டின் தொடக்கமானது சுப நிகழ்வுகள் எல்லாமே ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது பிற்பகுதியில் எந்த பிரச்சனை வளர்ந்தாலும் நீங்கள் அதை பற்றி கண்டுகொள்ளாமல் இருக்கிறதா ஓரளவுக்கு நல்ல பலன் தரும் அதே வேளையில ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் தன்னோட வேலையின் மேல அக்கறை எடுத்துக்கணும் ஏழாவது மட்டும் இருக்கக்கூடாது ஆனா இந்த வருடத்துல பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதிர்ஷ்ட காத்துகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அதாவது வரவுக்கு மீறிய செலவுகள் இருந்தாலும் கூட அதன் மூலியமா அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு நோய் தொந்தரவுல இருந்துட்டு இருக்கு சார் எனக்கு நோய் பிரச்சனைகள் தீருமா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஆண்டின் தொடக்கமே தொடக்கமே உங்களுக்கு நோய் பிரச்சனையிலிருந்து மீண்டு வரதுக்கான வாய்ப்பு உண்டு இந்த வருட காலகட்டத்தில் நீங்க வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா அப்படின்னாக்கா முருகப்பெருமான் வழிபாடு மிகப்பெரிய ஒரு மனமாற்றத்தை தரும் ஏன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உகந்த தெய்வம் முருகப்பெருமான் அப்போ முருகப்பெருமான் இந்த வருடத்தில் போய் தரிசனம் பண்ணீங்கன்னாக்கா எதிர்பார்த்த விஷயங்களும் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் அதே போல் க படிக்கக்கூடிய மாணவர்கள் இல்லாமல் படிப்பு மேலே அக்கறை எடுத்துக்கொள்ளணும் அக்கறை எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னாக்கா முருகப்பெருமான் கோயிலுக்கு ஒரு தடவை அழைச்சி போயிட்டுவாங்க ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் வெளிநாடு சென்று படிக்கணும்னு நம்ம மாணவர்கள் நினைக்கிறாங்கனாக்கா இந்த நேர காலங்களில் வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற விதிங்க மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்களோ பாதிப்புகளோ சொல்கிறது பெறுவதற்கான வாய்ப்பு கிடையாது இந்த வருட காலகட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டானது விருச்சக ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டத்தை நீங்க தானா வரத தேடி நீங்க தக்க வைத்துக் கொள்வது உங்களோட அறிவின் திறமை இரண்டாயிரத்தி இருபத்தி மே மாதத்துக்கு பிறகு விட்டுட்டீங்கன்னாக்கா நீங்க எதிர்பார்த்தாலும் கிடைக்காது அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஜனவரி மாதத்திலிருந்து மே மாத காலகட்டத்துக்குள்ள அனைத்து விதையோ யோகங்களையும் நீங்களே தேடி அனுபவிச்சுக்கோங்க எந்த நிகழ்வுகள் ஒன்று நடந்துட்டாலும் அதனால பல்லாண்டு காலம் சேவித்திருக்கும் ஒருவேளை வீடு மனை வாங்குறீங்க கட்டுறீங்களா அது பல்லாண்டு காலம் உங்களோட இருக்கும் உங்க குழந்தைகளுக்கு அதை வச்சு நீங்க செயல்படுத்த செயல்படுத்திக்கலாம் திருமணம் பண்ணுறீங்களா கடன் மனை உறவுகள் பிரிவுகள் இல்லாமல் நிரந்தரமான ஒரு வாய்ப்போடு இருப்பீங்க குழந்தை பேர் பெற்றுட்டீங்களா அந்த குழந்தைகளால் எந்த விதத்தையும் தோஷங்கள் ஏற்படுது அந்த குழந்தைகளால் பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாகும் அதே போல் வீடு மனை வாசல் வாங்குறதும் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் அழியா சொத்துகள் வாங்கி போகிறதும் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் உங்கள் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதும் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் அதனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வந்து உங்கள் விருச்சகராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு அதிர்ஷ்டம் நேர்ந்த ஆண்டாக இருக்குது முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கள் நன்றி வணக்கம்